இந்தியாவிலேயே சிறந்த பீஸ்ஃபுல்லான மாவட்டம் தமிழ்நாடு தான் என அமைச்சர் நாசர் பேச்சு. இந்தியாவிலேயே சிறந்த மாவட்டம் தமிழ்நாடு அமைச்சர் சாமு நாசர் பேச்சு. சைக்கிள் பேரணிக்கு வந்த மாணவ மாணவியர்கள் திகைப்பு. திருவள்ளூரில் உள்ள மாவட்ட ஒருங்கிணைந்த விளையாட்டு மைதானத்தில் முன்னாள் முதலமைச்சர் பேரறிஞர் அண்ணா பிறந்த நாளை முன்னிட்டு மாணவ மாணவியர்களுக்கு சைக்கிள் போட்டி ஆட்சியர் பிரபு சங்கர் தலைமையில் நடைபெற்றது. திருவள்ளூர் எம்பி சசிகாந்த் செந்தில் முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அமைச்சர் நாசர் பங்கேற்று கொடியசைத்து சைக்கிள் போட்டியை தொடங்கி வைத்தார். முன்னதாக மாணவர்கள் மத்தியில் பேசிய அமைச்சர் நாசர் இந்தியாவிலேயே தலைசிறந்த மாவட்டம் தமிழ்நாடு என்று பேசி மாணவர்களை திகைக்க செய்தார். சிறந்த மாவட்டம் தமிழ்நாடு என்பதால் தான் ரஷ்யாவில் நடத்த முடியாத ஒலிம்பியாட் செஸ் போட்டியை மகாபலிபுரத்தில் நடத்தினோம் என்றார்.
தமிழக முதல்வரை நம்பி செஸ் ஒலிம்பியா சேர்மனா உலக அரங்கில் எங்க நடத்தலாம்னு சொல்லி முடிவெடுத்து உலகத்தில் இந்தியாவில் நடத்தலாம், இந்தியாவில் எங்க நடத்தலாம், பீஸ்ஃபுல்லான மாவட்டம் தமிழகம் என்று தமிழகத்தில் யார்கிட்ட கொடுத்து அந்த வேலையை செய்வாங்க என்று மாண்புமிகு தமிழக முதல்வர் அண்ணன் தளபதியிடம் ஒப்படைச்சு மூணு மாசத்துல பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட், யாருமே நடத்தாத அளவுக்கு செஸ் ஒலிம்பியாஸோட சேர்மனை வாழ்த்திட்டு போயிட்டார். அதே நேரத்தில் இன்றைய தினம் களங்காணுகின்ற நம்முடைய பிள்ளைகளுக்கெல்லாம் என்னுடைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த கொட்டும் பணியும் பொருட்படுத்தாமல் வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு ஒருவரும் எல்லாரும் வெற்றி பெறணும்னு சொல்லி என்னுடைய வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். இது போன்ற பல நிகழ்ச்சிக்கு நாங்கள் போயிருக்கிறோம். ஆனா போன இடத்துல பார்த்தீங்கன்னா இதை போல ஒரு சைலண்ட், பின் ட்ராப் சைலண்ட், எந்த விதமான அமைதியும் எங்கேயும் பார்க்க முடியாது. ஏன்னா உங்களோட சிந்தனையில எங்கடா ஓடுதுன்னா நம்ம ஃபர்ஸ்ட் வரணும், நம்ம ஃபர்ஸ்ட் வரணும், நம்ம ஃபர்ஸ்ட் வரணும் அந்த சிந்தனையில இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அதனாலதான் எங்கேயும் யார்ட்டையும் பேசாம எல்லாம் சீரியஸா ஒரே திங்கிங்ல இருக்கீங்க. ஆக உங்களுக்கெல்லாம் வேற யாரும் உதாரணம் சொல்ல வேண்டியதில்லை. பக்கத்துல இருக்க நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் எடுத்துங்க, அருமை தம்பி மகாலிங்கம் பேரை விட்டேன், மகாலிங்கம் அவர்களே பேரை விட்டேன். நம்முடைய ஐஏஎஸ் எடுத்துங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா சாதாரண ஒரு விவசாய குடும்பத்துல பிறந்து ஒரு கிராமத்துல பிறந்து இன்றைய தினம் ஒரு ஐஏஎஸ் வளர்ந்திருக்காருன்னா, இன்னைக்கு மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் வந்திருக்காருன்னா அவர் எடுத்த முயற்சி தான். அந்த முயற்சி தான் இன்னைக்கு அவரை இன்னைக்கு ஒரு ஐஏஎஸ் ஆக்கியிருக்கு. எனக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய ஐஏஎஸ் ஐஏஎஸ் பதவியும் உதறி தள்ளிட்டு இப்ப எங்களை போன்றவர்கள் நாங்கள் வந்து ஐஏஎஸ் ஆகணும் முடியாது. ஆனா ஐஏஎஸ் இருக்கக்கூடியவங்க பொலிட்டிஷியனை வந்து எம்பி ஆகலாம், எம்எல்ஏ ஆகலாம், மந்திரி ஆகலாம். ஆக அதுக்கு மிகப்பெரிய உதாரணம் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய சசிகாந்த் ஐஏஎஸ் அவர்கள். அவர் தன்னுடைய பொறுப்பையும் உதறி தள்ளிவிட்டு அவர் எனக்கு தேவையில்லை, பொறுப்பு இருந்து ஐஏஎஸ் பதவி நான் கலெக்டரா இருந்தேன் அது கூட எனக்கு தேவையில்லை, ஐஏஎஸ் தேவையில்லை, நான் முழுக்க முழுக்க பப்ளிக் சர்வீஸ் பண்ண போறேன்னு சொல்லி நம்முடைய மண்ணின் மைந்தர், நம்ம மாவட்டத்தில் பிறந்தவர். ஆக அப்படியாப்பட்ட அருமை சகோதரர் அவர்கள் அதையும் திறந்து விட்டு தமிழகத்திலேயே ஐயாயிரத்தி அஞ்சு லட்சத்தி இருபதாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுகின்ற அளவிற்கு எல்லாம் இன்னைக்கு தமிழ்நாடே உத்து பார்க்க தவிர அகில இந்தியா உத்து பார்க்கிறான். புதுமுகம், ஒரு அரசியல் பொறுப்பு இருந்தவர், இது ஆட்சி பொறுப்பு இருந்தவர், அவர் இங்க வந்து பொறுப்புக்கு வந்து மிகப்பெரிய பதவி, அது ஐயாயிரத்தி நூறு எழுபத்தி ரெண்டாயிரம் வாக்கு, அஞ்சு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் பெற்றாருன்னு சொல்லி உத்து பார்க்கின்ற அவருக்கு ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் கொண்டு போனார். அது பக்கத்துல இருக்க அருமை தம்பி நம்முடைய சந்திரன் அவர்கள், அவர் ஒரு வழக்கறிஞர். அதே போன்று அவர் அந்த பதவி கூட விட்டுட்டு இன்னைக்கு பப்ளிக் சர்வீஸ் பண்ணணும்னு சொல்லி மாறி சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு பொது சர்வீஸ். ஆக இவங்களை போன்றவர்கள்லாம் நீங்க ஒரு ஒரு உதாரணமாக எடுத்துக்கொண்டு நீங்க இதுல எப்படி வெற்றி பெறணும் அப்படி என்பதை விட கண்ணும் கருத்துமாக இருந்து வெற்றி பெற வேண்டும். ஆக உங்கள் அனைவரையும் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு இந்த துறைக்கு தனி கவனம் செலுத்துகின்ற நம்முடைய மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள், அதுவும் விளையாட்டு மேம்பாட்டுத் துறைக்கு பார்த்தீங்கன்னா தனி கவனம் செலுத்தி இன்றைய தினம் அகில இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தனி தன்மையில் இருக்கப்பட வேண்டும் என்பதற்காக செஸ் ஒலிம்பியாஸை கூட இங்கே தான் நடத்துனாங்க. ரஷ்யாவுக்கும் அமே இன்றைய தினம் உக்ரைனுக்கும் போர் நடக்கின்ற காரணத்தால் ரஷ்யா நடக்கப்பட இருந்த அந்த செஸ் ஒலிம்பியா போட்டியை வந்து பார்த்தீங்கன்னா எங்கே நடத்தலாம்னு சொல்லி செஸ் ஒலிம்பியா சேர்மன் முடிவெடுக்கிற டைம் அவங்க எடு முடிவெடுத்த இடம் என்னன்னா நம்ம தமிழ்நாடு, இந்தியா. இந்தியாவில் எங்கடா எடுக்கலாம்னு சொல்லப்போ அமைதியான மாநிலம் எதிரான்னு சொல்லி முடிவெடுத்து தமிழகத்தை தேர்ந்தெடுத்து தமிழகத்தில் நடத்துறாங்க. தமிழகத்தில் நடத்துறது மட்டும் பெருசு இல்லை, ஏறக்குறைய இதனுடைய ஆர்கனைசிங் பார்த்தீங்கன்னா அந்த செஸ் ஒலிம்பியாஸ் நடத்தணும்னாக்கா ஏறக்குறைய த்ரீ இயர் த்ரீ இயர்ஸ் ஆகும். த்ரீ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் முன்னாடியே அவங்க பிளான் பண்ணி எப்படி எப்படி நடத்தணும். ஏன்னா பல உலகத்துல பல பகுதியில் இருக்கக்கூடிய உண்ணு உணவால் உடுக்கின்றவர்கள் மாறுபட்டவங்க, அவங்க சாப்பிட்ற உணவும் பார்த்தீங்கன்னா மாறுபட்டவங்க, பேசுகின்ற மொழியிலும் மாறுபட்டவங்க. அவங்கள ஒட்டுமொத்தமாக ஆர்கனைஸ் பண்ணணும்னா சாதாரண விஷயம் கிடையாது. அவங்களுக்கு உணவு, அவங்க தன் அவங்க கல்ச்சருக்கு ஏற்ற மாதிரி உணவு, அவங்க தங்குவதற்கு இடம், இதெல்லாம் ஏற்பாடு பண்ணால் குறைஞ்சபட்சம் செஸ் அந்த அந்த கேம்பஸை ரெடி பண்ணால் குறைஞ்சபட்சம் த்ரீ இயர்ஸ் ஆகும். ஆனால் மாண்புமிகு தமிழக முதல்வரை நம்பி செஸ் ஒலிம்பியா சேர்மனாக உலக அரங்கில் எங்கே நடத்தலாம்னு சொல்லி முடிவெடுத்து உலகத்தில் இந்தியாவில் நடத்தலாம், இந்தியாவில் எங்கே நடத்தலாம், பீஸ்ஃபுல்லான மாவட்டம் தமிழகம் என்று தமிழகத்தில் யார்கிட்ட கொடுத்து அந்த வேலையை செய்வாங்க என்று மாண்புமிகு தமிழக முதல்வர் அண்ணன் தளபதியிடம் ஒப்படைச்சு மூணு மாசத்துல பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட், யாருமே நடத்தாத அளவுக்கு செஸ் ஒலிம்பியாஸோட சேர்மனை வாழ்த்திட்டு போயிட்டார்.